கோயில்ல பூசை தொடங்கி முடிஞ்சாலும் ஒரு நேரம் கிளம்பி முடியாது. ஏ வர்க்கீஸு.
பாட்டி, என் ட்ரெஸ் நல்லா இருக்கா?
ஆமா மக்களே, உனக்கு எந்த Dress போட்டாலும் அழகா இருக்கும். நீ அழகா இருக்க மக்கா.
போலாம் சர்ச்சுக்கு வாங்க.
ஏ வர்க்கீஸு, லே.
ஆமா, போலாமா?
போலாம் போலாம். உன் பொண்டாட்டி எங்க?
நான் கிளம்பிட்டு இருக்காமா, இப்ப வந்துருவா.
லே, எவ்வளோ நேரமா கிளம்பிட்டு இருக்கா? கீதா போகும்போது அப்பவே என்ன கூப்பிட்டா வாரையா நீ. நான் தான் போனேன் இல்ல. ச்சே.
சரி விடுங்க, நல்ல நாள் அதுவுமா கோவப்படாதீங்க. அவளை நான் கூப்பிடி. சின்ன பொண்ணு.
ஆ, ஏங்க, நான் ரெடி.
ஏம்மா வாங்க போவோம்.
ஏங்க, என்ன பார்த்தோன்னு உங்க அம்மைங்க முகம் வந்து இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்கு. என்னன்னு கேளுங்க.
ஏம்மா என்னாச்சு?
லே, இது என்ன கோலம்? ஆ? இவளுக்கு என்ன ஒண்ணுமே இல்லாமலா போச்சு? ஒரு நல்ல நாள் அதுவுமா வெளியே போகும்போது ரெண்டு நகை நட்டு போடணும்னு கூட கிடையாதா?
நான் சொன்னேம்மா, அவ இதுதான் ஃபேஷன்னு சொல்லியா.
ஃபேஷன் என்னத்த ஃபேஷனும்? ஒழுங்கா எல்லாத்தையும் எடுத்து வாங்கி போட்டுட்டு வர சொல்லு. பாக்கியோட நினைப்பாளுவ, ஏதோ மாமியார் தான் எல்லாம் வாங்கி அமுக்கிட்டான்ல நினைப்பாவ. போட்டுட்டு வர சொல்ல.
சின்ன பொண்ணு போ, சின்ன பொண்ணு வேற ட்ரெஸ் போட்டுட்டு கொஞ்சம் நகை நட்டு போட்டுட்டு வாயான்.
ஏங்க, இந்த வீட்டில் நான் எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கவே முடியாதா எப்படி?
ப்ளீஸ் சின்ன பொண்ணு, நல்ல நாள் அதுவுமா ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க. போ சின்ன பொண்ணு, எனக்காக போ.
ச்சே, இருங்க வாரேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் தாம்மா, நான் இப்ப வந்துருவா.
என்னத்த கொஞ்ச நேரமோ? ஒரு புத்தி சுவாதனை அவளுக்கு கிடையாதால? எங்க போகும்போது என்ன Dress போடணும்னு கூட. ச்சே, உங்களெல்லாம் கெட்டி அழுதுட்டு கூட்டிட்டு திரியறதுக்கு நானே போயிருக்கலாம்.
சரி சரி, நான் இப்ப போயிடலாமா? கார்ல தானே போயிடலாம்.
11 மணிக்கு தொடங்குன்னு சொன்னாவ. மணி 10:45 ஆகுது. எனக்கெல்லாம் பூசை தொடங்குற முன்னாடி போனோம்மா. உங்களை மாதிரி லேட்டா போனா எனக்கு பிடிச்சாது.
எனக்கும் தான்.
என் பியாத்தி மட்டும் மாதிரி என்ன மாதிரி இருக்கே, அது வரைக்கும் சந்தோஷம். அவளை வர சொல்லு சீக்கிரம்.
அந்த இப்ப வந்துருவா. சின்ன பொண்ணு கிளம்பிட்டியா?
ஏங்க, நான் ரெடி. எப்ப நல்லா இருக்கா?
ஆமா சின்ன பொண்ணு, எப்பா இப்ப சூப்பரா இருக்கா.
உங்களுக்கு உங்க அம்மையும் நல்லா சிங்கி தட்டணும். நான் இந்த வெயிட் எல்லாம் தூக்கிட்டு திரியணும், அப்படிதானே?
ஆ போதும் போதும். இப்ப எப்படி இருக்கு? கிளம்புவோமா?
ஆ சரிம்மா, நான் வண்டி எடுத்து விட்டு லைட்டா தொடச்சிட்டு மாட்டேன், நீங்க டக்குன்னு வந்துருங்க.
ஏய், இனிதான் நீ வண்டியை உடைக்க போறியா?
இல்லம்மா, வண்டியை வெளியே எடுத்து விடியே, வாங்க.
கிளம்பு போ.
தே, இப்ப நல்லா இருக்கா தே?
சில்லு வா மக்கா.
பாட்டி, என்ன எடுங்க. ஜில்லு, சும்மா இரு. பாட்டியை தூக்க சொல்லிட்டு இருக்காத. பாட்டியே இப்ப போட்டா கொஞ்ச நேரம் கழிச்சு போட்டான்னு நிக்கியாவ. அவியல போய் தூக்க சொல்லியா?
ஏமடா, நான் என்ன சீக்கு வந்து இழுத்துக்கிட்டா கிடைக்கி? இப்ப போட்டா கொஞ்சம் கழிச்சு போட்டான்னு கேக்கியா?
ஐயோ ஐயோ அத்தே, நான் அந்த மீனிங்ல சொல்லல. இப்ப சர்ச்சுக்கு போட்டா இல்ல கொஞ்ச நேரம் கழிச்சு போட்டான்னு இருக்கியாவ, அதனால பாட்டியை டென்ஷன் படுத்தாதன்னு சொன்னேன்.
நீ எந்த ஆங்கிள் சொல்லுவான்னு எனக்கு தெரியும்ல.
கரெக்டா காது ரொம்ப சார்ஃபு.
<laughs> இல்லத்தே, அழகா ட்ரெஸ் பண்ணிருக்கீங்க, முடிய மட்டும் பரட்டை மாதிரி போட்டுக்கிறீங்களே, சைடில் எடுத்து விட்டு கிளிப்பு குத்துனா நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
எனக்கு எப்படி இருக்கணும்னு நீ சொல்லி தரணும்னு அவசியம் கிடையாது, புரியுதா? எனக்கு எப்படி இருக்க தோணுது நான் அப்படிதான் இருப்பேன். பேசாம வான.
ம், ம். ஆ ஆ போ போ, நல்லா நல்லா அதுவுமா சவுண்டு போட்டுட்டு இருக்காதீங்க, வாங்க.
இங்க பாருண்ணா, நல்லா நினைச்சு வச்சுக்க. கோயிலுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு எனக்கு டயர்டா கிடக்கு, நடந்து உறங்கிறாத. காலையில எழும்பி நிறைய சமைக்க வேண்டியது இருக்கு, புரியுதா?
ஆ புரியுது புரியுது, போவோம் போவோம்.
எல்லாரும் வாங்க.
என்னத்தே வெளியே வந்தாச்சு, அப்புறம் முறைச்சிக்கிட்டு நிக்கிறிய?
என்ன கோயிலுக்கு கிளம்பியாச்சு போல இருக்கு.
ம் ம் இல்லை, பீச்சுக்கு கிளம்பியிருக்கோம். ஏன்?
உனக்கு எப்பவும் நக்கல் தான் சின்ன பொண்ணு. என்னக்கா கிளம்பிட்டேலாக்கா? ஆ ஆமா ஃபாத்திமா. ஆ சரிக்கா சரி.
என்னக்கா இந்த ராத்திரி அங்கேயும் இங்கே நாடகம் ஆடிட்டு திரியிறிய?
சும்மா சின்ன பொண்ணு, எல்லாரும் கோயிலுக்கு கிளம்பியிருப்பாங்க இல்லையா, அவர்கிட்ட போய் வந்து பார்க்கலன்னு வந்தேன். ம் சரி சரி, போங்க போங்க.
ஏ வாங்க, நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு இருந்தியே, வாங்க.
இந்த வாரேன் மக்கா. ஜில்லு வா மக்களே.
சரிக்கா, போயிட்டு வரோம்.
ஆ சரி சரி. ஏய் அம்மா, தங்கத்துக்கு விலை நாளுக்கு நாள் ஆஹா ஓஹோன்னு கூடிக்கிட்டு போகுது. இந்த சின்ன பொண்ணுக்கு எவ்வளவு நகை போட்டிருக்கியப்பா. எம்மா, இதெல்லாம் எங்க தான் சேர்த்து வச்சிருந்தாளோ? எல்லாத்தையும் போட்டுட்டு எப்படி போறா? இருக்கேவா போடுவா, இல்லாதவா வாய பாப்பா. நமக்கு என்ன, போவோம். எங்க அங்க நல்லா கூட்டமா இருக்கு. நான் சர்ச்சுக்குள்ளேயே இருக்கேன்னா நீங்க கனி ஏதாவது வாங்கி கேட்டானா வாங்கி கொடுங்க. நான் இங்கேயே இருக்கேனாங்க. ம் சரியா?
ஆ சரி உமா, ஏன் அங்க பிரேயர் நடக்கிறது வர வேண்டியதானே?
கூட்டமா இருக்குங்க. சின்ன பொண்ணு வந்துட்டானா வாரேன்னா.
மைனி வந்துட்டாவளான்னு தெரியலையே.
வந்திருப்பவ, வராமலா இருந்திருப்பவ, வந்திருப்பவ. நீங்க கனிய கூட்டிட்டு போங்க. அப்புறம் இன்னொன்னு, உமா உள்ளதானே இருக்கா, நம்ம வெளியே இருந்து பல்ல காட்டிட்டு இருப்போம்னு நினச்சிக்கிட்டு கீதா கிட்ட பேசுனது எடுத்தது ஏதாவது பார்த்தனோ கேள்விப்பட்டேனையோ வைங்களாம்.
அதெல்லாம் ஒன்றும் பேச மாட்டேன் உமா. ஆ கிறிஸ்துமஸ் அதுவுமா ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காத, சரியா?
ம் ஞாபகம் வச்சுக்கிடுங்க. கூட்டணி கூட பார்க்க மாட்டேன். வந்து
ஆ ஆ, தெரியும் தெரியும். சரி, நீ இரு. அப்ப சின்ன பொண்ணு வந்தா இங்கே இருக்கிறியா?
ஆ, சரிங்க.
செல்வாண்ணே.
ஆ, சின்ன பொண்ணு வந்துட்டியா? உமா இவ்வளவு நேரம் உனக்கு தான் வெயிட்டிங்.
என் வீட்டுக்காரைய வெளியே தான் நிக்காவ, உங்களை தேடிட்டு இருக்காவ, போய் பாருங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு.
ஏங்க, சொன்னது ஞாபகத்துல இருக்கட்டு.
ஆ சரி உமா.
என்ன சின்ன பொண்ணு, வர்றதுக்கு லேட் ஆயிட்டோ?
ஆமா உமா, ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரெஸ் எடுத்து போட்டேன், என் மாமியார் பிடிக்கல, திரும்ப மாத்தி எடுத்துட்டு வர்றது லேட் ஆகி போச்சு.
சரி சின்ன பொண்ணு.
எங்க நாலு முடிய காணல?
தெரியல, பேச்சு கிடையாது இல்லையா?
ஓ ஆமா இல்லையா?
எப்படியும் வருவா. இந்த தடவை தான் கிறிஸ்மஸுக்கு வீட்டில் வந்து அதை கொடு இதை கொடு பூ கொடு எதுவுமே கேட்கல பத்துக்க.
ம், ஆச்சரியமா இருக்கே.
சின்ன பொண்ணு, நாலு முடி வாரா. ஆமா கீதா.
போத்தியா?
ம், எவ்வளோ நகை வாரி போட்டிருக்க அந்த சின்ன பொண்ணு. ம், வெளியே ஒரே கூட்டமா இருக்கு பாத்தீங்களாக்கா? உள்ள வந்தாலும் என்னத்த சொல்றதுக்கா, நம்ம இருப்போம், நமக்கு என்ன? வசந்திக்கா, பாத்தீங்களா? உங்களையே வச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டு இருக்காளுவ. ஏன் தெரியுமா? உங்க Dress நல்லா இருக்கு பாத்தீங்களா, அதனாலயாதான். இருக்கட்டும் கீதா, நல்லா இருந்தா நாலு பேரும் பார்க்க தானே செய்வாவ. பார்க்கட்டு பார்க்கட்டு.
கண்டுக்கவே இல்லை பாரு நாலு முடி.
அவன் ஏன் கண்டுக்காம இருக்க போறா? இப்ப பாரு. சின்ன பொண்ணு, காலையில என்ன சமையல்?
மட்டன் பிரியாணி வைக்கணும்னு நினைச்சிருக்கேன். உங்க வீட்ல?
ஏ சூப்பர் சின்ன பொண்ணு, நானும் தான். கிறிஸ்மஸ் அதுவுமா மட்டன் பிரியாணி வைக்கல. ம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
ஒருவருக்கொருவர் கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துக்களையும் சமாதானத்தையும் தெரிவித்துக் கொள்வோம்.
வாரான் பேசுவா. சின்ன பொண்ணு, சமாதானம்.
சமாதானம்.
சமாதானம். சமாதானம். சின்ன பொண்ணு உமா, சமாதானம்.
ஒரு பிரியாணி பாக்கிய வேலையை பாரு.
என்ன வசந்தி, அங்க போய் பேசிட்டு இருக்கியா? ஓவர் சமாதானம் ஆயிருவா போல இருக்கே. சமாதானம்.
சமாதானம்.
வசந்தி அக்கா, நீங்க பேசிட்டு இருங்க, நான் இப்ப வாரேன். எங்க போற கீதா? செல்வா கிட்ட போய் ஒரு சமாதானம் சொல்லிட்டு வரேன். அடிங்க. சின்ன பொண்ணு பாத்தியா?
ம்.
சின்ன பொண்ணு சமாதானம்.
சமாதானம்க்கா.
இவ அவ கூட சண்டை, நமக்கு ஒரு துணைக்கு ஒரு ஆள் கிடைக்குன்னு இவ்வளவு கூட்டிட்டு வந்தா ஒரே வார்த்தையில சமாதானம் சொல்லி சமாதானம் ஆயிட்டாளே. ஏ உமா, சமாதானம் சமாதானம். இதுக்கு மேல இதுல என்ன சரிப்பட்டு வராது. அவளெல்லாம் சேர்ந்து நம்மளை கலாய்க்க ஆரம்பிக்கக்குள்ளார நம்ம இடத்த காலி பண்ணிட்டு போறதுதான் ரொம்ப நல்லது.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.